வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இருட்டா இருக்கிற இடத்துல நம்ம சீரியலை பத்தி பேசும்போது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. சரி, அது மட்டும் இல்லாம கரெக்டா புதுசா ஒருத்தன் முளைச்சு வந்திருக்கான். யாரா அவன் அந்த எலிக்குஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா யாருன்னு சொல்லிட்டு இப்பதாங்க தெரிய வருது. எல்லாமே அந்த எஸ்எஸ்கே ரெடி பண்ண ஆளுதாங்க. அந்த எஸ்எஸ்கே சும்மாவே இருக்க மாட்டான். எதனா ஒரு சேட்டை பிடிச்சவங்க எதனா ஒண்ணு பண்ணே தெரியணும். அவனுக்கு எப்படி அந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு அவன் தான் கரெக்டா போலி பத்திரம் ரெடி பண்ணி கரெக்டா அந்த இடத்துக்கு வர வச்சிருக்கான். இதுக்கெல்லாம் மூலக்காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலிங்க. இந்த அஞ்சலிக்கு வேற வேலை மயிரே இல்லைடா, எதான ஒன்று தொண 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 பண்ணினே இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆமாங்க, அஞ்சலிக்கு வேற வேலையே இல்லை, எதனா ஒன்று தொண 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 பண்ணிட்டே இருப்பான். அந்த அஞ்சலி ரெண்டு போடு போன்னு போட்டா எல்லாமே சரியா போயிடும். அஞ்சலி இருக்கிறதுனால அந்த வீடியோ இப்ப ரணகலமா என்ன இருக்கு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கலாம். அவர் இருந்து யாரு சொத்தா யார் ஏமாத்துறது, ஏமாத்தி ஒரே அடி அடிச்சுன்னு போயிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவதூறா பேசுறாங்க. இதனால மனம் உடஞ்சு போயிட்டு சரி என்னடா இதுக்கு மேல விட்டா இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. கோவப்படுறதோட மட்டும் இல்லாம எஸ்எஸ்கேவை நம்ம கௌதம் போய் சட்டியா பிடிச்சிடறாரு. எஸ்எஸ்கே வந்து டே டே தம்பி அவசரப்பட்டு மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா, ஐ செலிபிரிட்டிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே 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 அப்பா டே கெல்ட்டு பாயில கம்முன்னு ஓடுற, உன்னால ஒரு முன்னேற்றம் வர முடியலன்னு சொல்லிட்டு யார் முன்னேறி வராங்களோ அவங்கள எல்லாரையும் தடுத்து அவங்ககிட்ட இருந்து புடுங்கி தின்றேன். இந்த பொழப்புக்கு நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா, பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்குடா கொஞ்சம் நேர்மையா எல்லாம் செய்வாங்க, நீ அதுக்குடா லாக்கி இல்லடா, நீ எல்லாம் எதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பேச ஆரம்பிச்சா. உடனே நம்ம இலக்கியாதுன்னு உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணோம், நாங்க எங்க பாட்டுக்கு எங்க வழியில தான் நாங்க போயின்னு இருக்கோம், ஏன் இப்படி பண்றீங்க? ஏ இலக்கியா நீ பேசாத, நம்பிக்கை துரோகி, உன் புருஷன் கூட சேர்ந்து ஜாரா தட்ட மாதிரி தட்டி எனக்கே கூட்டம் அடிச்சவதான் நீ, உங்களால யாருமே நான் நம்மாட்டேன், எல்லாருமே எனக்கு எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க முன்னேறவும் விட மாட்டேன், உங்களை முன்னேறி போகவும் விட மாட்டேன், எப்பவுமே நீங்க இப்படியே தான் இருக்கணும், கஷ்டப்படணும், அணு அணுவா சித்ரா பண்ணணும், எதுக்குடா அந்த எஸ்எஸ்கே பகைச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தவிர என் ஆபீஸ்ல ரோட்ல பாக்குற தவளையெல்லாம் நான் அசிங்கப்படுத்தினேன் இல்ல, அதனாலதான் இப்ப உங்களை வச்சு செஞ்சுன்னு இருக்கேன். இனிமே வாழ்க்கையில நீங்க இந்த எஸ்எஸ்கேவை மறக்கவே கூடாது, அந்த மாதிரி நிறைய விஷயம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் அடா இவனுக்கு வேற வேலை இல்லடா போக்காத்தவன் ஏதாவது பேசினு இருப்பான், இப்படிதான் மடையநாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் தோணும். வேற என்னங்க பண்றது, காலப்போக்கில் எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்துக்கின்னு போயின்னு தான் ஆகணும். இந்த எஸ்எஸ்கே பேசுறதும் அப்படிதான். எஸ்எஸ்கே மாதிரி ஒரு ஆளை வாழ்க்கையில மறக்கவும் முடியாது, மறக்காம இருக்கவும் முடியாது. ஏன்னா எதனா ஒண்ணு தொண தொண்ணு பண்ணியா இருக்கலாம். அதனால இந்த மாதிரி தண்ட கர்மாந்திரம் வாழ்க்கையில வரதா வரும். அந்த மாதிரி எதிரி இருந்தா தாங்க வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம், ஒரு போட்டி, ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். இல்லைன்னா எப்பவுமே ஆர்வமே இல்லாம சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். சரி, அந்த சுவாரஸ்யத்துக்கு இவன் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறான். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவர் இருக்காருல்ல கௌதம்க்கு இடம் கொடுத்தாரு. அவர் வந்து இது ஏன் இடத்துல தான் இருக்கு, எல்லா எவிடன்ஸும் காட்டுறாரு. உடனே ஒரு பக்கம் எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பூஜை நிறுத்தணும். டே கௌதமே எப்படி சொன்ன மாதிரி பூஜை நிறுத்தனா இதுதான்டா அந்த எஸ்எஸ்கே உன் பூஜை நிறுத்துவேன், நீ எப்படி ஆரம்பிக்கிறேன்னு பாக்குறேன். இதே இந்த கேஸை போட்டு இந்த கேஸை அப்படியே வாய்தா மேல வாய்தா வாங்கி நாங்க கோர்ட்டு பக்கமே வர மாட்டோம், அப்படியே இழுத்து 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 நீ கம்பெனியை ஆரம்பிக்க முடியாது, உன்னை இப்படியே நடுத்தேரில் நிக்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இவனுங்களுக்கு வேற வேலை இல்லடா, ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்மளை இது பண்றேன் தம்பி அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. நீ வரலைன்னா 3 கேஸ் பார்ப்பாங்க. 3 கேஸ்க்கு அப்புறம் உனக்கு கூட்ட அடிச்சு விட்ருவாங்க, ஜாக்கிரதை. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் பாட்டு போயின்னு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் டே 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 அப்படி எதுவும் பண்றாதடா, அப்படி எதுவும் பண்றாத அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அள்ளு விடுதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதோ மேட்டரான்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி.